காலிஃப்ளவரில் வந்து அதிக மகசூல் தரக்கூடிய ரகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய தவல் அப்படிங்கிற வெரைட்டி வந்து அதிக மகசூல் தரக்கூடியது. அதே மாதிரி சகாடா சீட்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஒயிட் அப்படிங்கிற வெரைட்டியும் அதிக மகசூல் தரக்கூடியது. இது ரெண்டுமே ஹைப்ரிட் வெரைட்டிங்க. அதே மாதிரி நாட்டு ரகத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் அப்படிங்கிற வெரைட்டி வந்து அதிக மகசூல் தரக்கூடியதுங்க. நம்ம வந்து நாற்று பண்ணைகள்லையும் நாற்றுக்கள் வாங்கி நம்ம நடவு செஞ்சுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு ரக நாற்றுக்கள் ஐம்பது பைசாக்கும் ஹைப்ரிட் நாற்றுக்கள் வந்து ஒரு ரூபாய்க்கும் வந்து நமக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கங்க. நமக்கு வந்து இந்த காலிஃப்ளவரோட பேக்கெட் காலிஃப்ளவர் சீடு வந்து க கடைகளில் வாங்குகிறோம் இல்லையா விதை, அதோட வெயிட் எவ்வளோ இருக்கும், ஒரு பேக்கெட்டில் எவ்வளோ விதை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கிராம் வந்து இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து அறநூறுபா வரைக்கும் வருங்க. ஸோ இப்போ நமக்கு நாத்தங்கால் தயாரிச்சாச்சு. இதை எப்படி இந்த நிலத்தில் வந்து நடவு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நிலத்தில் நம்ம ந ரெண் ரெண்டு டு மூணு முறை வந்து நிலத்தை நல்லா உழுதுக்கணுங்க. லாஸ்ட்டாக நிலத்தை உழுகும்போது அடி உரம் போட்டு நம்ம நிலத்தை வந்து உழுதுக்கணுங்க. அடி உரமாக என்ன போடலாம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு பத்து டன் தொழு உரம் போடலாங்க.